ஏதோ தோற்றது போல் தான் இருக்கும். ஆனால் நாங்கள் அரசியலில் வென்றுள்ளோம். போலி தேசியம் பேசிக்கொண்டிருக்கின்ற வேறு கட்சிகளை மட்டக்களப்பினுடைய முடிவுகளின் தெரியவில்லை. தெரியும் டாக்டர் போல நாங்கள் இருப்போம். அதான் கச்சேரிக்கிலிருந்து வெளியால வாரம் ஒரு சீட் கிடைச்சிருக்கு. அவர்கள் உண்மை முகமும் மக்களுக்கு தெரிய வரும். அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பை அவர்களை நோக்கி திருப்பி விட்டிருக்கிறோம்.
வணக்கம் உறவுகளே, விடிய வந்து 8 மணி ஆகுது. நாங்கள் வந்து கச்சேரிக்கு முன்பதாக வந்து நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு வந்து 7ஆம் தேதி நேற்றைய தினம் வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் வந்து நடைபெற்று முடிந்திருக்கின்ற நிலையில் இரவு வந்து இந்த தேர்தல் முடிவுகள் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் இரவு வந்து அறிவிக்கப்படவில்லை. இப்போ ஒரு சற்று நேரத்துக்கு முன்பதாகத்தான் இந்த தகவல்கள் எல்லாம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த இடங்களில் எத்தனை ஆசனங்களை வந்து பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி எல்லாமே வந்து வெளியிடப்பட்டிருக்கு உத்தியோகபூர்வமாக. இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து வரைக்கல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய கட்சியிலிருந்து பருத்தித்துறை வேட்பாளர் ஒருவரை வந்து சந்திச்சிருந்தாங்க. இந்த காணொலியில் வந்து நீங்கள் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு எந்தெந்த இடங்களில் வந்து எந்தெந்த ஆசனங்கள் வந்து எத்தனை கிடைச்சிருக்கு என்ற தகவல்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க அவர்கிட்ட போயிட்டு அவருடைய கட்சியின் நிலைப்பாடு என்ன, என்னென்ன மாதிரியான வேட்பாளர்கள் நிலைப்பாடு என்ன என்ற விஷயங்களை நான் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். எங்களுடைய காணொலிக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்கள். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு முன் நிற்கிறோம், கச்சேரிக்கு முன் நிற்கிறோம். நேற்று இரவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பரபரப்பாக இருந்தது. என்ற வாக்குகள் வந்து எண்ணிக்கொண்டு நிற்கிற செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டு வந்தது. இப்போ வந்து யாருமே இல்லை. ஆனால் ஒரு சில வேட்பாளர்கள் வந்து வந்து தங்களுக்கு எத்தனை ஆசனங்கள் இருக்குது, கிடைச்சிருக்கு அப்படின்ற விஷயங்களை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடும். இப்படியே நாங்கள் போவோம், போயிட்டு பார்ப்போம். இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய கட்சி நிலைப்பாடு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னம்மா உங்களோட எலெக்ஷன்?
இப்போதான் கச்சேரிக்கிலேருந்து வெளியால வாரம். எங்களுக்கு இந்த தேர்தலில் ஒரு சீட் கிடைச்சிருக்கு. பருத்துறை நகர சபையில் கிடைத்திருக்குது. மற்றும் எங்களோட டாக்டர் அர்ச்சுனா ராமான்ற கட்சிக்கு துணுக்காயில் ஒரு சீட்டும் பூனேரில் ஒரு சீட்டும் கிடைச்சிருக்கு. எங்களால் இந்த முறை சபைகள் கைப்பற்ற முடியாமல் போனால் கூட சீட் ஒவ்வொரு சபையிலையும் ஒவ்வொரு சீட் வெல்லப்பட்டுள்ளது. மட்டக்களப்பினுடைய முடிவுகள் இன்னும் தெரியவில்லை. எங்களுடைய ஃபோனெல்லாம் ஆஃப் ஆகிட்டுது. அது வந்தோடனே அது சம்மந்தமாக நாங்கள் சொல்லுவோம். இதில் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், எங்களோட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. 11 சபைக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருந்தும் அதில் 10 வேட்புமனுக்கள் 16ஆம் தேதி விடுக்கப்பட்ட சர்க்குலர் சுற்றறிக்கைக்கு அமைய சர்டிஃபிகேட் பிரச்சனையால் அது நிராகரிக்கப்பட்டது. 10 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அப்போ ஒரு வேட்புமனு மட்டும்தான் யாழ் மாவட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அது வந்து பருத்தித்துறை நகர சபை. அதில் எங்களுக்கு மிகவும் அந்த டைமில் எங்கள் மூலம் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருந்ததால் நாங்கள் அதிரடியாக எடுத்த முடிவு அந்த இந்த இந்த சந்தர்ப்பத்தை பாவிச்சு போலி தேசியம் பேசிக்கொண்டிருக்கின்ற வேறு கட்சிகளை அவர்களுடைய முகத்திரைகளை அகற்றி காட்ட வேண்டும் என்பதற்காக நாங்கள் சில வேலைகளை செய்திருந்த நாங்கள் சில ஊடக அறிக்கைகளை பெற்றிருந்த நாங்கள் அவர்களுக்கு எமது வாக்காளர்களை ஆதரிக்கும்படி, அதனாலும் எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் நாங்கள் கடுமையான முயற்சி செய்து எங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்குகளும் டாக்டருடைய செல்வாக்காலையும் அந்த ஒவ்வொரு சீட்டு என்றாலும் வெல்லக்கூடிய நிலைமையிலே இருந்தது. அந்த போலி தமிழ் தேசியம் பேசிக்கொண்டிருக்கிற ஏனைய தமிழ் கட்சிகள் அவர்களுக்கு நிறைய ஆசனங்கள் கிடைக்கப்பெற்று சபைகளும் கைப்பற்றக்கூடிய நிலைமையில் இருக்குது. அவர்கள் அந்த தேசியம் சம்பந்தமான விஷயங்களை செய்து முடிக்காவிட்டால் அவர்களுடைய ஆளுமையும் அவர்கள் உண்மை முகமும் மக்களுக்கு தெரிய வரும். அதனாலே நாங்கள் இந்த முறை எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பை அவர்களை நோக்கி திருப்பி விட்டுருக்கிறோம். ஆதலால் இந்த முறை நாங்கள் அதுக்கு அந்த இழப்பு அவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும். கிழியும் போது மக்கள் அதுக்கான விடைகளையும் எங்களுடைய காய நகர்த்துகளையும் அறிந்து கொள்வார்கள். இப்போது பார்ப்பதற்கு நாங்கள் ஏதோ தோற்றது போல் தான் இருக்கும். ஆனால் நாங்கள் அரசியலில் வென்றுள்ளோம். இது கனவேருக்கு புரியாது. புரியும்.
மற்றபடி சொல்லும் வகையில் இப்போ கிட்டத்தட்ட வடக்கு மாகாணத்தில் உங்களுக்கு 3 ஆசனம் கிடைச்சிருக்கு. மொத்தமாக
வடக்கு மாகாணத்தில் இப்போ 3 ஆசனம் இருக்குது.
3 ஆசனம் கிடைச்சிருக்குது.
3 சபையிலையும் ஒவ்வொரு ஒரு ஆசனம் இருக்குது.
ஒவ்வொரு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. இது வந்து நகர சபையில் எத்தனை உண்டு, பிரதேச சபையில் உண்டு,
நகர சபை பருத்துறை நகர சபையில் உண்டு, பூனேரி பிரதேச சபையில் உண்டு, துணுக்காய் பிரதேச சபையில் உண்டு.
மூன்றும் 2 பிரதேச சபையில் உண்டும் நகர சபையில் ஒன்றும் கிடைச்சிருக்கு ஆசனங்கள். மொத்தமாக எத்தனை வேட்பாளர் போட்டியிட்டார் நீங்கள்?
எங்களோட பிரதேச சபையில் வந்து சாரி நகர சபையில் வந்து 18 வேட்பாளர்கள், 9 வட்டார வேட்பாளரும் 9 பட்டியல் வேட்பாளருமாக மொத்தம் 18 பேர் போட்டிட்டாங்க.
பிரதேச சபையில்
பிரதேச சபையில் அவங்க பூனேரியில் வந்து 16 என்ன 21 21 பேர் போட்டியிட்டதில்
16 பேர், 21 21 பேர்,
அதுமாதிரி துணுக்காயில்
அங்கே 16.
16 பேர்
16 பேர் போட்டியிட்டார். போட்டிட்டு இப்போ 3 இடத்தையும் ஒரு ஒரு ஆசனங்களை தட்டி பிடிச்சிருக்கிறீங்க.
ஒவ்வொரு ஆசனங்கள் கைப்பற்றியிருக்கிறோம்.
சரி சரி. இப்போ அடுத்த கட்ட நகர்வாக என்ன இருக்கும்?
நாங்கள் ஒரு ஆள் சபைக்குள்ளே போனாலே அந்த சபை எப்படியும் மிகவும் நேர்மையாகவும் மக்களுக்கு அநீதி இழைக்காமலும் நாங்கள் அதை கொண்டு நடத்துவதற்கு ஆவணம் செய்வோம். நாங்கள் இருந்தால் ஒரு ஆள் இருந்தாலே அந்த சபை சரியாக இயங்கும் என்று நாங்கள் நம்புவோம்.
பார்லிமெண்ட்டை பார்த்தாலே தெரியும்.
உதாரணத்துக்கு எங்களோட டாக்டரை பார்த்தா தெரியும், டாக்டரை போல நாங்கள் இருப்போம்.
இப்போ அந்த வகையில் இப்போ நகர சபைக்கு நீங்கள் செல்ல போகிறீங்களா இல்லை வேறு வேட்பாளர் அனுப்ப போகிறீங்களா?
கட்சி தலைவர் என்ற ரீதியில் கூடுதலாக நான் தான் செல்வேன் நினைக்கிறேன். வேறு எம் தேவைகளுக்காக சில பல நான் முடிவுகள் நான் டாக்டரோட காய்ச்சி போட்டால் சம்மந்தமான முடிவுகள் நாங்கள் எடுப்போம்.
அனுப்பிங்க. அதே மாதிரி பூனாரி பிரதேச சபையில் யார் உள் செல்றது?
இன்னும் முடிவு.
அது சம்மந்தமாக இன்னும் நாங்கள் டாக்டரோட காய்க்கல வேண்டிய தான் இருப்போம். ஆள் வலிக்கிட்டு வரோம். நாங்கள் எங்கள் டாக்டரோட காய்ச்சிட்டு அந்த சம்பந்தமாக முடிவுகள் எடுப்போம். யார் போகிறார்.
சரி.
நன்றி, வணக்கம்.